கைஸ், இன்னைக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 22ஆம் தேதின்னு நினைக்கிறேன். நேற்று anual டே, நான் படித்த ஸ்கூலில் anual டே. அதனால் அந்த anual டே பார்க்கறதுக்காக வந்திருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த anual டே எல்லா வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எல்லா வீடியோவுமே நான் நம்மளோட சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறேன். வீடியோ நீட்டாக எடுத்து வச்சுருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கைஸ், liveல இனிமேல் நான் அடிக்கடி liveக்கு வரலாம் அப்படின்ட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல். நீங்கள் ஆதரவு கொடுத்தா மட்டும்தான் நான் என்னுடைய சேனல் க்ரோத் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னாலும் ஓகே, I don't feel. இவ்வளோ நாள் கொடுத்த நம்பிக்கைக்கும் என்னுடைய வியூஸ் போனதுக்கும் ரொம்ப நன்றி. நெஞ்சுக்குள்ள என்ன சொன்னதானே தெரியுமா? புரியுமா? இங்கே யாரையுமே காணோம். சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம் கைஸ். எதுலேயுமே பொறுமையாக இருக்கிறது நல்லது கைஸ். ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக் முன்னாடி காலையில் live போட்டிருந்தேன். liveல நிறைய பேர் வந்திருந்தாங்க. டப்புன்னு அதை வந்து நான் டெலிட் பண்ணிட்டேன் கைஸ். அவசரத்தில் என்ன பண்ணுன்னு தெரியாமல் ஓகே கொடுக்கறதுக்கு அப்லோட் கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா டெலிட் கொடுத்துட்டேன். சரி ஓகே போயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது? கண்ணம்மா பாத்தியா, கண்ணம்மா பாத்தியா.
Guys good morning. Mathikaruvaa guys யாரோ லைவுக்கு வந்தாங்க, வந்துட்டு போயிட்டாங்க. அது என்னன்னு தெரியல, பயமா என்னன்னு தெரியல. சரி போர் அடிக்குமோ, மொக்க பண்ணுறானோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் கைஸ். கைஸ் முக்கியமாக என்னோடய anual டே செலிபரேஷன், அதாவது அதில் என்னுடைய மகள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா, அவளுடைய வீடியோவும் அதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ மறக்காமல் பாருங்கள். anual டே செலிப்ரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ நேற்று ஃபுல்லாக கைஸ், நேற்று 8:20 ஆயிடுச்சு கைஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. நைட் டைம் ஆயிடுச்சு. நான் கூட 6 o'clockலாம் ஆரம்பிச்சுவாங்கன்னு பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா 6 o'clock வந்து ஆரம்பிக்கல. நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் எல்லாருமே வந்திருந்தாங்க. அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லேட் ஆகிறதுனால 8 மணி ஆயிடுச்சு கைஸ். நான் கிட்டத்தட்ட எத்தனை மணி, 8 மணிலேருந்து கைஸ் 6 மணிக்கு இங்கேருந்து போனேன். போன பிறகு பார்த்தீங்கன்னா 8, 9, 10, 12 மணி ஆயிடுச்சு கைஸ். 12 மணி வரைக்கும் நின்றுட்டே இருந்தேன். 9, 10, 11, 12, 4 மணி நேரம் நான் ஸ்டாண்டிங்லேயே இருந்தேன் கைஸ். ஆனால் கொஞ்சம் கால் வலி. என்ன வீடியோ எடுக்கணும் அப்படின்ட்டு கொஞ்சம் அனுசரித்து போயிட்டு உட்காரவே இல்லை நேற்று. கொஞ்சம் டயர்ட்னஸ். கைஸ் இப்போ ஒரு பாட்டு வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஜாப்பனீஸ், அது என்ன இதுன்னு தெரியல, சரியாக கவனிக்கல. ஒரு ஜாப்பனீஸ் வாய்ஸ் மாதிரி தான் இருந்தது. செம்ம காமெடியாக இருந்தது, ஆனால் ஃபன்னாக இருந்தது கைஸ். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, யாரையுமே காணாமே. கைஸ் மறக்காம முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஸ்கூல் anual டே செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த ஆனுவல் டேயில் கிட்டத்தட்ட நிறைய சாங்ஸ் வந்து நல்லா இருந்தது. எனக்கெலாம் அந்த இடத்துல நிற்க முடியல, காலும் உதறிட்டே இருந்தது. இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்தாச்சு.
நமக்கான ஸ்டேஜ் கிடைச்சது. ஆனால் நான் நிறைய மிஸ் பண்ணிட்டேன். இனிமேல் ஒன்றும் பண்ண முடிகிற மாதிரி தெரியல. கைஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதில் விட்டேன்னு தெரியல. அதுக்குள்ளே ஒரு கால் வந்துருச்சு. என்ன கைஸ் பண்ணுறது? ஒன்றும் புரியல. ஏதாச்சும் ஒரு live பண்ணோம்னா ஏதாச்சும் ஒரு கால் வந்துகிட்டே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கைஸ், நம்ம வீடியோ மறக்காமல் எப்பயுமே ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. ஆனால் நிறைய பேர் இன்னும் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ உனக்கு ஒரு சையா இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. வீடியோ எடுக்கிறது, டான்ஸ் பண்ணுறது அப்படிலாம் எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரிஞ்சுக்கல. நீங்கள் உங்களோட திறமையும் உங்களோட தன்னம்பிக்கையும் உங்களுக்கு இருந்தால் ஓகே. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு திறமை, சரிங்களா? நீங்கள் நல்லா ஸ்பீச் பண்ணாலும் ஓகே தான், நல்லா டான்ஸ் பண்ணாலும் ஓகே தான், சரிங்களா? உங்களோட ஆக்டிவிட்டீஸ். ஆனால் இதில் கைஸ், ஆனால் நேற்று சின்ன சின்ன அசம்பாவிதம்லாம் நடந்தது. எனக்கு என்னென்னா, அதாவது அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாலும் சேர்ஸ் வந்து அரேஞ்ச்மெண்ட் கரெக்டான பொசிஷனில் கரெக்டாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணல கைஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா, சில பேர் வந்து ஒரு 50 பேர் வந்து சேர் 50 சேர் இருந்துச்சுன்னா 50 சேர் ஃப்ரண்டில் உட்காந்துட்டாங்க. பாதி பேர் ஒரு நம்ம <clears throat> சாப்பிடுவோம்ல பார்த்தீங்களா, டேபிள் ஸ்கூல் எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம ஸ்கூலில் உட்காந்துருப்போம் பார்த்தீங்களா, இரும்பு டேபிள், அந்த டேபிளில் வந்து உட்காந்துருந்தாங்க. சென்டரில் ஆளுங்க நின்றுட்டாங்க கேப்பில். அப்போ பின்னாடி இருந்து ஆளுங்களுக்கு மறைக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க, கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அதில் எந்த ஒரு குறையும் கிடையாது. அவங்களுடைய மனப்பக்குவமாக என்னன்னு தெரியல. அதாவது யாருன்னா மக்களுடைய மனப்பக்குவமாக என்னன்னு தெரியல. சேர்ஸை பேக் சைடு போட்டுட்டு ஃப்ரண்ட் சைடு ஆளுங்க உக்காந்துருந்தா ஓகே. ஏன்னா யாரும் பிரச்சனை இல்லாமல் யாருடைய மனசையும் புண்படுத்தாமல் அமைதியாக அவங்க பாட்டுக்கு உட்காந்துருந்துட்டு போயிருக்கலாம். நேற்று ஒரு சின்ன இன்சிடென்ட் ஆயிடுச்சு. இப்படி தான் எங்கே போனாலுமே ஒரு இன்சிடென்ட் நடந்துகிட்டே இருக்குது காய்ஸ். அப்படியே கொஞ்சம் இதாக தான் இருக்குது, டென்ஷனாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம அமைதியாக வர வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது கொஞ்ச நாளைக்கு. அப்புறம் கைஸ், நான் என்ன எந்த ஒரு ஃபண்ட்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா கைஸ் முக்கியமாக வந்து கைஸ் யாரையுமே live ல காணோம். சரி, கட் பண்ணிவிட்டு கண்டென்ட் போட ரெடி பண்ணிடலாம். கைஸ் மறக்காமல் anual டே செலிப்ரேஷனோட வீடியோ நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். எல்லாரும் மறக்காமல் பாருங்கள். சூப்பராக இருக்குது. பிள்ளைங்கள்லாம் அவ்வளோ சூப்பராக டான்ஸ் பண்ணியிருக்காங்க. சில ட்ராமா பண்ணியிருந்தாங்க, அதுவும் செம்ம சூப்பராக இருந்தது. எல்லாருமே செம்மையாக ஆடிருந்தாங்க கைஸ். இதில் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக, பக்காவாக, பயங்கரமாக, டேலண்டடாக, அவ்வளோ சூப்பராக ஜென்ஸ் பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி அவ்வளோ சூப்பராக ஆடிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது எல்லாருமே டான்ஸ் ஆடினது. ஆனால் இதில் என்னென்னா, நம்ம டான்ஸ் ஆடும்போது கீழே பார்க்கக்கூடாது கைஸ். ஏன்னா கேமராமேன் அங்கே இருக்காங்க, ஆளுங்க பார்க்குறாங்க அப்படின்னா நமக்கு நம்மளுடைய ஃபோட்டோ வேணும், நம்மளுடைய வீடியோ வேணும் அப்படின்னா நம்மளுடைய கண் பார்வை மக்களை நோக்கி தான் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வீடியோ நல்லா கிளியரிட்டியாக, நீட்டாக, ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு ஃபோட்டோ இப்போ வீடியோ எடுக்கும்போது சில பேர் ஃபோட்டோ எடுப்பாங்க. அப்போ கேமராமேன் ஃபோட்டோ எடுக்கும்போது நம்ம ஃபேஸ் டைரெக்டாக மக்களை பார்த்து டான்ஸ் ஆடணும். டான்ஸ் ஆடும்போது பார்த்திங்கன்னா உங்களோட ஃபேஸ் கரெக்டாக ஃபோட்டோவில் கவர் ஆகும், சரிங்களா? அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அது சின்ன ஒரு இது. ஏன்னா பிள்ளைங்க வந்து சின்ன பிள்ளைங்க தானே, அவங்க குறை சொல்ல முடியாது. போக போக கற்றுக்குவாங்க. எல்லாமே ஒரு அனுபவம் தானே கைஸ். அப்புறம் வேற என்ன, ஆனால் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் செம்மையாக இருந்தது கைஸ். எல்லாருமே டிஃப்ரெண்ட்டாக ஓவராலாக ஒரு குரூப் டான்ஸ் எப்படி ஆடி இருந்தோமோ அதை விட செம்மையாக இருந்தது ட்ரெஸ்ஸிங் சென்ஸ். ஏதோ ஒரு சாங்ஸ் வந்து ஒரு 4 மினிட்ஸ் வந்து anual டேக்கு வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த டான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங்ஸ் அவ்வளோ செம்மையாக இருந்தது. கலர் வந்து பசங்களுக்கும் செம்மையாக இருந்தது. கடைசியில் யோகா பண்ணாங்க, எல்லாமே செம்மையாக இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கைஸ், நான் வீடியோ கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். எல்லா வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஒரு நிமிஷம் விடாமல் எல்லாமே ஃபோட்டோவும் எடுத்திருக்கேன், வீடியோவும் எடுத்திருக்கேன், நீட்டாக பண்ணியிருக்கேன். வேறு மொபைலில், இந்த மொபைலில் தான் கைஸ் எடுத்தேன். தனியாக சார்ஜர் போட்டு வச்சாச்சு. சார்ஜர் போட்டு வச்சுருந்து ஈவினிங் 6:30க்கு பிளேஸுக்கு போயாச்சு. போயிட்டு அங்கே போயிட்டு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 8:30 மணிலேருந்து 12 o'clock ஆயிடுச்சு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அங்கேருந்து வெளியே வரத்துக்கு. இதில் முக்கியமாக நிறைய பேர் வந்து பங்களிச்சிருக்காங்க, நிதி உதவி மாதிரி கொடுத்துருக்காங்க ஃபங்க்ஷனுக்கு செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு, சாப்பாட்டுக்கு சரி, அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு தேவையானது, அப்புறம் பார்த்திங்கன்னா மாணவ மாணவிகளுக்கு தேவையான திங்ஸ், பரிசு பொருட்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய அதாவது அந்த ஸ்கூலில் படித்ததுனால என்னுடைய மிகப்பெரிய மனமார்ந்த நன்றி. எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள்.
இதை வந்து என்னுடைய சேனல் சார்பாக நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் கைஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இதை முக்கியமாக வந்து நம்முடைய ஊரில் பார்த்தீங்கன்னா நம்ம செல்வராஜ் அண்ணன் MABL அவர்கள் 25,000 ரூபா நிதியுதவி கொடுத்து பள்ளிக்கூடத்துக்கு உதவி நன்கொடையாக கொடுத்துள்ளார். கேள்விப்பட்டேன் நேற்று தான் கைஸ். எனக்கு சில விஷயங்களை வந்து வெளியே கொண்டுட்டு வந்தால் தான் கைஸ் நிறைய பேருக்கு தெரியும், யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதாவது கெட்டது ஒரு, அதாவது நான் அவ்வளோ தூரம் நல்லது செஞ்சு ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதமால ஒரு கெட்டது செஞ்சிட்டோம்னா அதை மட்டும் பெருசாக பேசுவாங்க. ஆனால் இவ்வளோ தூரம் உதவி செஞ்சவங்களை அவ்வளோ சீக்கிரம் பாராட்ட மாட்டாங்க. அது இந்த உலகத்தோட பேசிக், அதுதான் உண்மை. அப்புறம் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க அதாவது நிதி உதவி கொடுத்தது ஓகே, ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இவர்கள்லாம் முன்னாள் மாணவர்கள், அதுலேயும் ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம் இந்த அளவுக்கு வளர்ந்தது. அதாவது கைஸ் எல்லாருமே வந்து ஒருத்தவங்க மட்டும் பார்க்கக்கூடாது கைஸ், எல்லாருமே சேர்ந்து அவங்களுடைய வாழ்த்தணும். அப்போ தான் அவங்க என்கரேஜ்மெண்ட் பண்ண முடியும். அது மாதிரி எல்லாருமே செய்யணும், நல்லது. அதேமாதிரி சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா சரவணன் அண்ணா, பாலசுப்ரமணியன் அண்ணா, இவங்க 2 பேரும் சாப்பாட்டுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. அது ரொம்ப நன்றி. அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் வர காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் செலிப்ரேஷன் நல்லபடியாக பண்ணணும். நானும் கூட உறுதுணையாக இருப்பேன் எல்லாத்துக்கூடையும். கண்டிப்பாக ஒரு நாள் நானே எல்லாம் எடுத்து செய்யலான்னு ஒரு ஆசை. அப்படி முடியலனாலும் கண்டிப்பாக செய்ய போகிறேன் கைஸ். அதாவது பார்த்தீங்கன்னா நல்லது செய்கிறத யாரும் எடுத்து சொல்ல மாட்டாங்க, வெளியும் தெரியாது, பக்கத்துலேயும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஆனால் கெடுதல் செஞ்சால் மட்டும் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த மாதிரி சின்ன சின்ன நல்ல விஷயங்களா இருந்தாலும் எடுத்து வெளியே கொண்டுட்டு வந்தால் தான் கைஸ் அவங்களுக்கு மக்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஊரில் இந்த மாதிரி முன்னாள் மாணவர்கள் இவ்வளோ தூரம் செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி உதவி செஞ்சுருக்காங்க, ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு நிறைய பேருக்கு தெரியணும். அதுதான் நாட்டுடைய நிலவரம். ஏன்னா சில பேருக்கு, நிறைய பேர்த்துக்கு கிராமப்புறங்களில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருந்துட்டு இருக்கு. மற்றவங்க மட்டும்தான் எல்லாமே பண்ணுறாங்க கைஸ். அதே மாதிரி எல்லாருமே நிறைய பேர் வந்து அந்த முன்னோடியாக வந்து அதாவது ஸ்பான்சர் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களும் முக்கியமாக அவங்க தான் இதில் மிகப்பெரிய பங்கு அவங்களுக்கு வகிக்கிறது. அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக இவ்வளோ ஸ்பான்சர், அதாவது வினோத் சவுண்ட் சர்வீஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. இது எல்லாமே கைஸ் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வெளியே கொண்டுட்டு வரணும் கைஸ். அப்புறம் ராமகிருஷ்ணன் அண்ணா அவர்கள், அப்புறம் இந்த மாதிரி ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு ஒரு மனசு வரணும். அந்த நல்ல மனசு அவங்களுக்கு இருக்குது. என்னுடைய மிகப்பெரிய நன்றி.
கைஸ், இனிமே எந்த இன்சிடென்ட் நடந்தாலும் ஃபங்க்ஷன் நீட்ஸ் எனி தேவை எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நான் வீடியோ எடுப்பேன். எனக்கு ஆதரவு கொடுங்க கண்டிப்பாக. இனிமேல் பாய் சி you guys. மறக்காமல் anual டே செலிப்ரேஷன் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் மீண்டும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Mathikaruvaa சேனலை பெல் ஐக்கானை கிளிக் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எவ்வளோ பேர் என்னை கலாய்ச்சிருக்காங்க. அதுக்கெல்லாம் don't feel பண்ணியிருந்தா நான் சேனல் ஆரம்பிச்சிருக்க முடியாது. கிட்டத்தட்ட 3.5 வருஷம் ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஒரு நாள் நான் 1000 சப்ஸ்கிரைபர் வருவேன் நினச்சேன். அதே மாதிரி வந்தாச்சு கைஸ். அதே மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம், ஒன்றும் இருக்குல்ல. இது ஒரு ஸ்டாண்ட் பை மாதிரி தான் எனக்கு. எனக்கு ஒரு மீடியா வைக்கணும்னு நினச்சேன், வச்சாச்சு. க்ரௌத் கொஞ்சமாக போயிட்டு இருக்கு. போனாலும் சரி போகாமல் இருந்தாலும் சரி, இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணதுக்கு எனக்கு மிகப்பெரிய நன்றி. Thank you so much guys. Guys, அப்புறம் மறக்காமல் இன்னொரு சின்ன விஷயம், என்னுடைய ஆசிரியர், தலைமை ஆசிரியர், அப்புறம் ஸ்கூல் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் எல்லாருமே அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. பிள்ளைங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் ப்ராக்டிஸ் பண்ணி நீட்டாக ட்ரெஸ்ஸிங்ஸ் எல்லாம் பண்ணி அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தி மன அழுத்தத்தை குறைத்து மன வளர்ச்சியை அதிகப்படுத்தி ஊக்கப்படுத்தி இவ்வளோ தூரம் கொண்டு வந்தமைக்கு என்னோட மிகப்பெரிய தாழ்மையான வணக்கம். அனைத்து ஆசிரியர்களுக்கும், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆசிரியர் அவர்களுக்கும் என்னுடைய தாழ்மையான மிகப்பெரிய வணக்கம். பாய் சி you guys. மறக்காம Mathikaruvaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன பண்ற வீட்டுக்கு? இப்போ சாப்பிட வர சொன்னாங்க. போவா சாப்பிட வர.
இங்க போட்டுட்டு வா.
ஆனா கீழே.